தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றான கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அருகே உள்ள ஆதி திருவரங்கம் தென்பெண்ணை ஆற்றங்கரையோரத்தின் தென் திசையில் அமைந்துள்ள வைணவ திருத்தலமான ஆதி திருவரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறாமல் இருந்த திருத்தேர் வெள்ளோட்டத்தை தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் சுமார் எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதிதாக செய்யப்பட்ட திருத்தேர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டவாறு பிறகு சிறப்பு பூஜைகள் செய்து அதன் வெள்ளோட்ட நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருத்தேர் வெள்ளோட்ட நிகழ்ச்சியில் பஞ்சவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கலந்து கொண்டு வெள்ளோட்ட தேரின் வடம் பிடித்து இழுத்து துவங்கி வைத்தார். ஆதி திருவரங்கம், மணலூர்பேட்டை, திருக்கோவிலூர், வானாபுரம், சங்கராபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் பல்வேறு பகுதியை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் ஆண்கள் பெண்கள் இணைந்து வாசித்த நாதஸ்வர வாத்தியங்கள் முழங்க கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களுடன் புதிய தேர் வெள்ளோட்டத்தை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் இருநூறு ஆண்டுகளாக தேர் திருவிழாவை நடைபெறாமல் இருந்த நிலையில் எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதிய தேர் செய்யப்பட்டு தேர் வெள்ளோட்டம் நடைபெற்ற நிதி ஒதுக்கிய தமிழ்நாடு அரசுக்கும் இந்து அறநிலையத்துறை நிர்வாகத்திற்கும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கும் ஆன்மீக பக்தர்களும் பொதுமக்களும் நன்றி தெரிவித்தனர்.